எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த பின்தங்கிய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் வாக்களித்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை தர வேண்டும் என்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு ஆணையிட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ஒரு தமிழரை தேர்ந்தெடுப்பதற்காக, அதுவும் பிற்பட்ட ஓபிசி சமுதாயத்தைச் சேர்ந்த சமூக நீதி காத்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் வந்து வாக்களிப்பதற்காக சிபி ராதாகிருஷ்ணனுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட சேர்ந்த கழக உறுப்பினர்கள், நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்பதற்கு சென்று கொண்டிருக்கிறோம்.
ஸோ இன்னைக்கு சி சிபி ராதாகிருஷ்ணனை பார்க்கும்போது நீங்கள் அவர்கிட்ட என்ன சொன்னீங்க?
எங்களுக்கு ஒரு பெருமைங்க. இந்த மு இந்த ஃபஸ்ட்டு முறையாக முதல் முறையாக பிற்படுத்த ஓபிசி சேர்ந்த ஒருவர் தமிழகத்தில் ஒரு மாபெரும் பதவி, அதாவது ஜனாதிபதிக்கு அடுத்த பதவி, பிரைம் மினிஸ்டருக்கு மேலே உள்ள ஒரு புரோட்டோகால் வைஸில் இருக்கின்ற ஒரு பதவி, தமிழ் சமுதாயத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கின்ற அளவில் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருப்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எங்களோட கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெருமையாக இருக்கிறது. ஆகவே அந்த பெருமை அந்த பெருமையின் சா வெளிப்படுத்துவதற்கு உங்களுடைய உழைப்பு சிறந்ததாக இருக்கும் என்று நாங்கள் எல்லாம் மனமுவந்து உங்களுக்கு வாக்களிக்க வந்திருக்கிறோம் என்று சொன்னோம்.